லார்ட். இந்த அருமையான நாள்லையும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் மறுபடியும் வர்ற பிரச்சனைகள், குடும்பத்தில் வர்ற நெருக்கங்கள் கண்டு நீங்கள் மறுபடியும் சோர்ந்து போகிறீங்களா? இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, எவ்வளோ காலம் தான் நானும் போராட்டம் போராட்டம்னு சொல்லி ஓடிக்கொண்டே இருப்பேன், எவ்வளோ நாள் இந்த பிரச்சனையில் இருக்க போகிறேங்கிற ஒரு கவலை அதிகரிச்சுட்டே இருக்குதா? ஆண்டவர் உங்களுக்காக தான் 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லியிருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் என்ன பண்ணுங்க, அவர் மேல் வைத்து விடுங்க. ஏசப்பா சொல்கிற வார்த்தையும் அதுதான், உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்க. ஆமாம், நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் உங்கள் பாரம், உங்கள் துக்கம் எல்லாம் ஏசப்பாவுடைய சமூகத்தில் சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு இன்றைக்கி இவ்வளோ தேவை இருக்குது, இவ்வளோ நெருக்கடியில் இருக்கிறேன், இப்படி நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் சூழ்நிலைகளில் ஒரு வேளை வேலை இல்லாமல் இருக்கலாம், வருமானத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், எல்லாத்தையுமே ஏசப்பா ஆசீர்வதிப்பாங்க. அதனால் கவலையோடு இருக்காதீங்க, கண்ணீரோடு இருக்காதீங்க. நான் அவமானப்பட்டுருவேன், என் வாழ்க்கையில் இனி எந்த முன்னேற்றமும் இல்லை, யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அப்படி சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் ஜெபத்தை தவறாமல் செய்யுங்க, நம்பிக்கையாக இருங்க. உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் தருவாங்க. ஆமேன்.